ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ராகினி அஜயும் அன்பையும் பசுபதியும் வர சொல்லியிருப்பாங்க. அன்பு வந்து கதை சொல்கிறாரு. விஜயோட எக்ஸை வந்து அன்றைக்கி நைட்டு நான் தான் அங்கே வந்து கிளம்ப சொன்னேன், அவங்கள வந்து நான் மிரட்டினேன், அவங்க வந்து அங்கே வந்து போயிட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட் வந்து இறந்துட்டாங்க. இப்போ அஜய் என்ன சொன்னால், அந்த பொண்ணை பார்த்ததா சொன்னால், மேபி அந்த பொண்ணு மட்டும் தப்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி வந்து அஜய் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிங்க, கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினி வந்து உன் கூட வாழ்றதுக்கு இது நல்ல சான்ஸ் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரனையும் கங்காவையும் காட்டுறாங்க. குமரன் வந்து ரொம்ப ஹாப்பியாக வீட்டில் வந்து சொல்கிறாரு, நாளைக்கு எனக்கு ஷூட்டிங் கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. கங்கா வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்க, என்னால் தனியாக கடையை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. குமரன் வந்து ஷூட்டிங் கிளம்பாம இருக்காரு. வீட்டில் இருக்கவங்களாம் ஏன் கிளம்பலன்னு சொல்லி கேட்குறாங்க. கங்கா போக வேண்டான்னு சொல்லிட்டான்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் கங்கா கிட்ட பேசுகிறாங்க. பட் கங்கா வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராரு. ஃபர்ஸ்ட் டைம் காஃபி போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து கேட்குறாங்க, என் மேலே உனக்கு எதுவும் கோவமா காவேரி, நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ள திங்க் பண்ணுறாங்க. நிவின் வந்து சொல்லியிருப்பாரு, நீ பண்ணது கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே, ஊருக்கு வேணா கல்யாணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நினச்சி பார்த்து காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.